ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி பீட்ரூட் பொரியல் செய்யலாம் வாங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் செய்யலாம். எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். நான் பீட்ரூட் வந்து நல்லா வந்து தோல் சீவி முன்னையே தண்ணி முதல்லே அரியறதுக்கு முன்னே நல்லா சுத்தமாக கழுவிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் துருவியும் செய்யலாம், இது ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து ஒரு கால் கிலோ அளவு காய் எடுத்திருக்கேன். இதுக்கு தாளிக்கிறதுக்கு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு நாலு பல் வந்து பூண்டு வந்து சும்மா சும்மா கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி இதிலே போட்டிருக்கேன். இப்போ இது இருக்கட்டும். ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுத்து இந்த வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். அடுத்து ஒரு ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு. இதை வந்து ஒரு குக்கரில் போட்டு ஒரு ஒரு விசில் விட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். வேக வச்சு இறக்கிடலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுருவோம். அந்த பக்கம் குக்கரில் பருப்பு கழுவி வச்சாச்சு. ரெண்டு விசிலில் கொஞ்சம் நட்ட நட்டப்பதமாகவே வந்து வேக வச்சுக்கோங்க. பருப்பை ரொம்ப வந்து குழைய விட்டுறாதீங்க. நல்லா வெங்காயம் வதங்கட்டும். அடுத்து காயை எடுத்து போட்டுடலாம். வெங்காயம் வந்து ரொம்ப பொன்னிறமாக ஆகணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கண்ணாடி பதத்தில் இருந்தால் போதும். இப்போ காயை எடுத்து இதில் போட்டுடலாம். ஒரு அரை டீஸ்பூன் சால்ட் இதுலேயே போட்டுடலாம். நல்லா கிண்டி விட்டுருவோம். இப்போ இந்த காய்க்கு வந்து கொஞ்சம் கூட தண்ணி ஊற்ற வேண்டாங்க. அப்படியே வந்து இந்த அனல்லே வந்து சிம்மில் வச்சுருங்க. அந்த பருப்பு வேகிறதுக்குள்ளே சிம்மில் அப்படியே நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். ஃபுல்லாக வந்து தீயை குறைச்சி வச்சிடலாம். அப்படியே ஒரு மூணு மூணு ஒரு மூணு நிமிஷம் வந்து சிம்மிலே வேகட்டும். காய் வேகிறதுக்குள்ளே ஒரு தேங்காய் சில்லு வந்து நம்ம வந்து துருவிட்டு வந்துடலாம். தேங்காய் நல்லா வந்து துருவிட்டு வந்தாச்சுங்க. இந்த மாதிரி துருவிக்குங்க, நல்லா பொடிசாக துருவிக்குங்க. காய் வதங்கிறதுக்குள்ளே பருப்பும் வெந்துருச்சு. தண்ணி வந்து நம்ம வந்து திட்டமாக வைக்கணும். ஐம்பது கிராமுக்கு நான் வந்து கரெக்டாக வந்து ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி வச்சேன். தண்ணி கொஞ்சம் கூட இல்லை பருப்பில். நல்லா வேக வச்சுட்டேன் பாருங்கள். ரெண்டாவது ரொம்ப குழையுமா இருக்கக்கூடாது, ரொம்ப இந்த மாதிரி கொஞ்சம் அமு வெந்து இருக்கணும். ஆனால் அமுக்குனா கிள்னா அப்படியே வே வந்து துண்டு துண்டாக உடையிற மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் வந்து இந்த டிஷ்க்கு நல்லாயிருக்கும். ரொம்ப குழைய விட்டுறாதீங்க. இப்போ ஒரு மூணு நிமிஷமாக வெந்துட்டுருக்கு. நம்ம திறந்து பார்த்துடலாம். தண்ணி ஒரு சொட்டு கூட விட ஊற்றாதீங்க. அப்போ தான் நம்மளுக்கு கல்யாண வீட்டில் செய்கிற மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். தண்ணி ஊற்றுனீங்கன்னா அந்த காயில் இருக்க இருக்கிற ஜூஸ்லாம் வந்து தண்ணியில் இறங்கி ஒரு மாதிரி குழம்பு மாதிரி ஆகிடும், பொரியல் மாதிரி இருக்காது. அவ்வளோதான். காய் வெந்துருச்சா பார்ப்போம். சூப்பராக வெந்துருச்சுங்க. இப்போ அடுத்து இந்த கடலப்பருப்பு எடுத்து போட்டுக்கலாம். தண்ணி நீங்கள் அளவாக வச்சிங்கன்னா தான், இல்லைன்னா வந்து நீங்கள் பருப்பு கூட்டு மாதிரி ஆகிடும். அடுத்து தேங்காவை போட்டுடலாம்.
எல்லாத்தையும் போட்டு நல்லா கலக்கிங்க. தீ வந்து குறைச்சியே தான் இருக்குது, அப்போத்துலேருந்து ஐயில் வைக்கல. குறைச்சி வச்சு செய்யும்போது சத்துக்கெல்லாம் அழியாது, டேஸ்ட்டும் வந்து குறையாதுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டைலில் செஞ்சிங்கன்னா அருமையாக இருக்கும். பீட்ரூட் பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், கேஸ் ஆஃப் பண்ணிட்டுங்க. கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போது பொடியாக நறுக்குன கருவேப்பிலை வந்து அப்படியே வந்து பச்சையாக வந்து இதில் போடணும். இந்த கருவேப்பிலையோட பச்சை ஃப்ளேவர் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த சூடான காயில் எவ்வளோ பொடியாக கட் பண்ண முடியுமோ கட் பண்ணி போட்டுருங்க. நல்லா கிண்டி விட்ருங்க. கம கமன்னு வாசனையாக இருக்குங்க. கருவேப்பிலையோட பலன் நம்மளுக்கு வந்து முழுசாக கிடைக்கும். பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குது. இந்த ஆரோக்கியமான பீட்ரூட் பொரியலை நீங்களும் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது இதுக்கு நடுவில் நம்ம வந்து நிறைய கருவேப்பிலை எடுத்து ஒரு கருவேப்பிலை ரசம் வச்சிடலாம். இப்போ இந்த கருவேப்பிலை பாருங்கள், நல்லா நான் ரெண்டு கைப்பிடி அளவு நிறையவே இருக்குது. இளம் கருவேப்பிலையாக எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு தட்டில் உருவி போட்டுடலாம். நான் கருவேப்பிலையை உருவி தண்ணியில் போட்டுட்டேன். அடுத்து இந்த கருவேப்பிலை உருவின இளம் காம்பு இருக்குது இல்லைங்களா, இந்த காம்பெல்லாம் வந்து பொடியாக கட் பண்ணி இதையும் இந்த தண்ணியிலே போட்டுடலாம். நல்லா அலச இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. அதில் இந்த கருவேப்பிலையை நல்லா அலசின கருவேப்பிலையை அப்படியே ஜாரில் போட்டுடலாம். இந்த கருவேப்பிலையை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துருந்தாங்க. கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா அரைச்சி இந்த கிண்ணத்தில் போட்டுடலாம். கருவேப்பிலையை வந்து நல்லா அரைச்சாச்சுங்க, சரியான வாசனையாக இருக்குது. இப்போ இதில் வந்து தண்ணி ஊற்றி இதை வந்து நல்லா கலக்கி இதில் ஊற்றிக்கணும். இதெல்லாம் ஜாரில் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி ஊற்றிக்கலாம். அடுத்து அதே ஜாரில் பாருங்கள், மிளகு, சீரகம், வெந்தயம், தனியா, கடுகு, அடுத்து பூண்டு, காஞ்ச மிளகா, இது எல்லாத்தையும் இந்த ஜாரில் போட்டுடலாம். இது எல்லாத்தையும் நல்லா துருவி இதையும் வந்து ஃபுல்லாக வந்து அரைச்சி இந்த கருவேப்பிலை ஜூஸில் ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க. நான் எல்லாம் வந்து கொர கொரப்பாக அரைச்சிட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் காஞ்ச மிளகா சேர்த்து நல்லா வந்து துருவியாச்சு. இப்போ இதை எடுத்து இதில் போட்டுடலாம். நான் கொஞ்சமாக வந்து புளி ஊற வச்சுருக்கேங்க, ஒரு முப்பது கிராம் புளி. இதையும் நல்லா கரைச்சி இந்த தண்ணியை இதில் ஊற்றிடலாம். இதிலே ஊற்றிடலாங்க. இப்போ இந்த புளி கரைச்சாச்சு, இந்த ஜாரில் ஊற்றி வச்சுருக்கேன். இதையும் வந்து இந்த புளி தண்ணி அதில் ஊற்றிடலாம். இன்னும் ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிப்போம். இன்னொரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அதையும் கரைச்சாச்சு. அடுத்து தக்காளி அரைஞ்சிக்கலாம். நான் நல்லா ஒரு அஞ்சு பழம் அரைஞ்சிக்கிட்டேங்க. ஒரு கால் கிலோ தக்காளி இருக்கும். நல்லா பொடியாக அரைஞ்சாச்சு. அடுப்பில் ஒரு மண் சட்டி வச்சிடலாம். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிடலாம்.
எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுடலாம். கடுகு பொரியட்டும். ஒரு துண்டு பெருங்காய கட்டி போட்டுடலாம். இதுலேயே கருவேப்பிலை இதுலேயே நிறைய போட்டுக்கிறதுனால கருவேப்பிலை வந்து அந்தளவுக்கு சேர்க்கலை. நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிடுச்சு. இப்போ இந்த தக்காளி எடுத்து இதில் போட்டுடலாம். இதுலேயே வதங்கட்டும். தக்காளி வந்து வதக்கி செஞ்சோம்னா அது ஒரு டேஸ்ட்டுங்க. இப்போ நம்மளை வந்து இந்த கருவேப்பிலை ரசத்தில் இவ்வளோ போட்டிருக்கோம். தக்காளி மட்டும் நல்லா வேகட்டும். அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே வந்து மூடி வச்சுருங்க. தக்காளி வெந்துருச்சா பார்ப்போம். ரொம்ப வந்து குழைய வேகணும்னு அவசியம் இல்லை. ரசத்தை வந்து நம்ம கொதிக்க வைக்கக்கூடாது. அதனால தான் தக்காளியை நான் வந்து தனியாக வந்து வேக வைக்கிறேன். ஓரளவுக்கு ஆ பாயில் வெந்துருச்சு. இப்போ இந்த ரசத்தை கலக்கந்த அப்படியே தூக்கி ஊற்ற ஊற்றிடலாங்க. உண்மையாலுமேங்க இந்த ரசம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கருவேப்பிலை வந்து ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. சுகருக்கெல்லாம் ரொம்ப நல்லது. சுகர், பிபி, தலைமுடி பிரச்சனை எல்லாத்துக்குமே நல்லது. கருவேப்பிலையை வந்து நீங்கள் முழுசு முழுசாக போட்டிங்கன்னா எடுத்து கீழே போட்டுருவாங்க. இந்த மாதிரி போடும்போது இந்த ரசத்தை வந்து வெறுமனையே டம்ளரில் ஊற்றி குடித்தா கூட அவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்க. லேசாக நுர கட்டும்போது நான் எப்போ இறக்கணும்னு நான் சொல்கிறேன். உப்பு வந்து நம்ம வந்து இறக்குன பிறகு தான் போடணும், முதல்லையே போடக்கூடாது. பக்கத்துலேயே பீட்ரூட் பொரியல் ரெடி ஆகின்னு இருக்குது. இந்த பீட்ரூட் பொரியலுக்கும் இந்த ரசத்துக்கும் காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்படியே இந்த டிஷ்ஷை நீங்கள் ஒரு நாளைக்கு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். நான் ரெண்டு டிஷ்ஷுமே ஒரே டைமில் தாங்க செய்கிறேன். இருந்தாலும் நான் ரசம் தனியாகவும் பீட்ரூட் பொரியல் தனியாகவும் நான் வந்து சூட் பண்ணி நான் தனித்தனியாக வந்து காமிச்சிருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு குழப்பம் இல்லாமல் இருக்கும். இப்போ இதுலேயும் அதுலேயும் நம்ம மாற்றி மாற்றி செய்யும்போது உங்களுக்கு குழப்பமாக இருக்கும். அவ்வளோதாங்க. லேசாக நுர கட்டுது பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் கேஸ் ஆஃப் பண்ணிடணும். ரசம் கொதிக்கவே இல்லை. ஆனால் பானை வந்து சரியான ஹீட்டாக இருக்கும். இந்த ஹீட்லேயே வந்து இந்த பேலன்ஸ் ஒரு ரெண்டு நிமிஷம் கூட விட்டோம்னா நம்ம என்ன ஸ்டேஜில் வருமோ இந்த பானை வந்து அதை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிடும். ரசம் வந்து ரொம்ப இந்த மாதிரி வந்து லைட்டாக நுர கட்டும்போது எடுக்கும்போது அந்த பவர் ஜாஸ்தியாக இருக்குங்க. அந்த ரசத்தில் கொதிக்க விட்டிங்கன்னா கடுத்து போய்டும்னு சொல்லுவாங்க. பாருங்கள், அப்படி நுரை வந்து நுரை வந்து கலையக்கூடாது. இந்த நுரை தான் வந்து இந்த மிளகு சீரகம் அதில் போட்டிருக்கிற எல்லா பொருளோட சத்துக்கள் பார்த்திங்களா? இதுதான் வந்து இது வந்து கலைஞ்சிருச்சுன்னா அந்த சத்துக்கள் அழிஞ்சிச்சுன்னு அர்த்தம். அதனால தான் வந்து ரசம் வந்து கொதிக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட சீக்ரெட் அதுதாங்க. இதுதான் பக்குவமாக வைக்கிற முறை. அவ்வளோதான். அடுத்து காய் ரெடி ஆயிடுச்சா பார்ப்போம். உங்களுக்கு நல்லா சளி பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு டம்ளர் வந்து எடுத்து மொண்டு ஊற்றி அழகாக வந்து வடிகட்டி குடிச்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். சளிக்கு தலைவலிக்கெலாம் ரொம்பவே நல்லது. அந்த ரசத்துக்கு தேவையான உப்பு போட்டுடலாம்.
இது இற இறக்கி வச்சு கொஞ்ச நேரம் ஆறின பிறகு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கழித்து தான் உப்பு போடணும், உடனே போடக்கூடாது. கருவேப்பிலை ரசம் ரெடி. ஸ்டைலில் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.